அனைவருக்கும் இனிய வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் ராஜ கிரகங்கள். ராஜ கிரகங்கள் அப்படிங்கிறது குரு, சூரியன், செவ்வாய். இந்த மூன்று கிரகங்களுமே உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவாக இருந்துவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு அரசு, அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ராஜ கிரகங்கள் வலுவாக இருந்துட்டாலே ஒரு ஜாதகருக்கு அரசாங்க வேலை என்பது சுலபமாக கிடைத்துவிடும். ஜாதகருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் தங்கு தடையில்லாமல் கிடைக்கும். சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்துள்ள வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதில் ராஜகிரகங்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ஜாதகத்தில் ராஜகிரகங்கள் பாதிப்பு அடையாமல் இருந்தாலே நிச்சயமாக சமுதாயத்தில் நல்ல விதமாக மதிக்கத்தக்க வகையில் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.